ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Anand. Welcome to my channel. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா டுடே வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்களே வந்து ஒரு பேங்க் வந்து ரன் பண்ணலாம். பேங்க் பிரான்ச்சஸ் இப்போது கருப்பட்டி ராஜா காப்பி இருக்கு இல்லையா, அந்த அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பிரான்ச்சோட ஹெட் ஆஃபீஸ்னு ஒரு ரொக்கம் இருக்கும். ஆனால் பிரான்ச்சஸ் வந்து எடுத்து எடுத்துகிட்டு அவங்க ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் வர ப்ராஃபிட் வந்து இவங்க எடுத்துக்குவாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதில் வர ப்ராஃபிட் வந்து இப்போது பிரான்ச்சஸ் எடுத்து எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து ஒரு பேங்க்கு வந்து மினி பிரான்ச்சஸ் வந்து ரன் பண்ணலாம். இது இது சர்வீஸ் பாயிண்ட் மாதிரி தான். ஆனால் வந்து நீங்கள் பேங்க்கில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அது எல்லாமே பண்ணலாம். அதை பற்றி தான் நம்ம அது என்ன பேங்க்கு, எப்படி அப் அப்ளை பண்ணுறது, எப்படி நம்ம வந்து ஒர்க் பண்ணுறது, நம்ம அப்ளை பண்ணால் என்னென்ன கிடைக்கும், நமக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் கிடைக்கும், நம்ம வந்து எப்படி அதை ரன் பண்ணலாம், ரன் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட் வந்து வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எந்த பேங்க் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினோ பேமெண்ட் பேங்க். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் இருக்குது. இது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து இப்போ வரைக்கும் ரன் ஆகிட்டுருக்கு. இது வந்து ஒரு commercial scheduled bank, Fino payment bank Mumbai தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்து வந்துட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நீங்களே ஒரு பிரான்ச்சஸ் மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் ரன் பண்ணலாம். ஒரு பேங்க் மாதிரியே ரன் பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஒன் லேக் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பிரான்ச் ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் பார்த்துட்டு நான் இந்த பிரான்ச்சில் வந்து இந்த ஆஃபீ இந்த ஷாப்பில் வந்து நான் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னா, அவங்களே வந்து பிராண்டெல்லாம் பிராண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டிக்கர், லேப்டாப் எல்லாமே கொடுத்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேங்க் மாதிரியே உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்து, லைட்டிங் போர்டு எல்லாமே செட்டப் பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு லட்சம் தான். நீங்கள் ஒரு டீ கடை ஆரம்பிக்கிறீங்க நீங்கள் அப்படின்னா கூட, நீங்கள் டீ கடை ஆரம்பிக்கிறவங்க சிம்பிளாக ஆரம்பிக்கிறவங்க கூட ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் கேட்பாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினோ பேமெண்ட் பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஹமேசா ஃபினோ அப்படின்னு சொல்லிட்டு an exclusive bank outlet அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அவுட்லெட் பிரான்ச்சே உங்களுக்கு வந்து பிராண்டிங் மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பேங்க் எப்படி இருக்குமோ சேம் அந்த மாதிரியும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் இதில் இதுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லேப்டாப் கொடுத்துருவாங்க, ஒரு கேஷ் கவுண்டிங் மிஷின் கொடுத்துருவாங்க, ஃபின்பேட் கொடுத்துருவாங்க, எல் ஒன் பயோ டிவைஸ் கொடுத்துருவாங்க, பாஸ்புக் பிரிண்டர் கொடுத்துருவாங்க, அக்கௌண்ட் ஓப்பனிங் கிட் கொடுத்துருவாங்க, பேங்க் பாஸ்புக் கிட் கொடுத்துருவாங்க, எக்ஸ்க்ளூசிவ் பிராண்டிங், அதாவது பிராண்டிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்கள் பேங்க்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃப்ளக்ஸ் ஃப்ளக்ஸ் அடிச்சுட்டு லைட்டிங் போர்டு, பேனரெல்லாம் இது செட்டப் பண்ணி கொடுத்துருவாங்க.
யூபிஐ கியூஆர் கிட் கொடுத்துருவாங்க. எக்ஸ்க்ளூசிவ் பே அவுட் பே அவுட்டும் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இந்த பேங்க் ஓப்பன் பண்ணுறதுனால நீங்கள் என் நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோ ஏடிஎம் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஏடிஎம் மூலிமா வந்து பேங்க் நம்ம அமௌண்ட் எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி அமௌண்ட் வந்து நம்ம அமௌண்ட் எடுத்து கொடுக்கலாம். எல்லா பேங்க்கோட ஏடிஎம் அமௌண்ட்டும் வந்து ஏடிஎம் கார்டு நம்ம நம்மகிட்ட இருக்க ஒரு மினி ஏடிஎம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து போட்டு நம்ம கஸ்டமருக்கு வர கஸ்டமருக்கு அமௌண்ட் எடுத்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட், சேவிங்ஸ் அக்கௌண்ட் வந்து நீங்களே ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் மற்ற பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது மற்ற சர்வீஸ் பேங்க்கில் எடுத்திங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரான்ச் பேங்க் மினி பிரான்ச் மாதிரி ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பேங்க்கில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் இதுலேயும் பண்ணலாம். நீங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுக்கலாம். நம்பர் வந்து பேங்க் ஆதார் நம்பர் நம்பர் வந்து சே இது பண்ணிக்கலாம். நம்பர் நம்பர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது பேங்க்கில். இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் பில் பே பண்ணிக்கலாம். ஒரு இன்சூரன்ஸோ எல்ஐசியோ கரண்ட் பில்லோ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரூரல் ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் இருக்காது ரூரல் ஏரியாவில். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கைரேகை வச்சு கஸ்டமருக்கு வர கஸ்டமருக்கு கைரேகை வச்சு நீங்கள் அமௌண்ட் எடுத்து கொடுக்கலாம். கஸ்டமருக்கு அமௌண்ட் எடுத்து கொடுத்துட்டு அந்த அதில் ஒரு கமிஷன் வரும். நீங்கள் ஒரு பத்து ரூபா வாங்கிக்கலாம். ஒரு ஆயிரரூவா நீங்கள் வந்து எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து ரூபா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சர்வீஸ் சார்ஜ் மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அது வந்து அவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு சார்ஜ் இதுக்கு உண்டான கமிஷனும் உங்களுக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு அமௌண்ட் எடுத்து கொடுக்கலாம். நீங்கள் எதுக்கு வேணாலும் அமௌண்ட் எடுத்து, நீங்கள் அவங்ககிட்ட ஏடிஎம் இருக்குது, ஆதார் கார்டு லிங்க் பண்ணிக்கிறாங்க, மொபைல் நம்பர் லிங்க் பண்ணிக்கிறாங்கன்னா நீங்கள் கைரேகை வச்சு எல்லாத்துக்குமே அமௌண்ட் எடுத்து கொடுக்கலாம். நீங்கள் டெய்லி ஒரு பத்து பேர் வந்து எடுத்து பத்து பேர் எடுத்தாலும் உங்களுக்கு நூறுரூவா வந்து வந்துடும். அது இல்லாமல் கமிஷன் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த பேங்க்லேருந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இது மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணலாம், மொபைல் இபி பில் கட்டலாம், ஃபாஸ்ட்ராக்கு இது பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பேங்க்கில் ஒரு பேங்க்கில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அது எல்லாமே நீங்கள் வந்து இந்த பேங்க்கில் ஃபினோ பேமெண்ட் பேங்க்ஸ் வந்து பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு ஐநூறு அக்கௌண்ட் முந்நூறுலேருந்து ஒரு ஐநூறு அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணிட்டீங்க, நீங்களே வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக அக்கௌண்ட் இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் மாதிரி ஓப்பன் பண்ணி இந்த கஸ்டமருக்குலாம் வந்து தனி உங்கள் இண்டிவிஜுவல் பிரான்ச்செலாம் வந்து நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதார் சென்டர் போட்டு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு ஆதார் ஆதார் சென்டர் மாதிரியுமே இந்த இதுலேயே வந்து உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் அந்த கேஒய்சி எல்லாம் வந்து பர்ஃபெ பர்ஃபெக்டாக மெயின் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு பேங்க்கு மினி பேங்க் மாதிரி தான். அதனால் நீங்கள் ப்ராப்பராக எல்லாமே பண்ணணும். ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பே அவுட்டு எல்லாமே வந்து வந்துடும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் பிடிச்சிட்டா பிடிச்சிட்டு உங்களுக்கு அமௌண்ட் பேமெண்ட் வந்துடும். நீங்கள் வந்து நீங்கள் ஐடி ஃபைல் பண்ணதுன்னு இது பண்ணது எல்லாமே வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ அமௌண்ட் எடுத்து கொடுக்குறது, கேஷாக எடுத்து கொடுக்குறது எல்லாமே நீங்கள் இதில் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா laptop, cash counting machine, mini A T M, ப பயோமெட்ரிக் டிவைஸ் வந்துடுது, passbook printer, account opening kit, passbook kit, exclusive branding எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு கஸ்டமரே வர்றாங்க அப்படின்னா நீங்கள் பேங்க் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட நம்பவே மாட்டாங்க. உங்களுக்கு பார்த்தாவே கஸ்டமருக்கு வந்து பார்த்தாவே ஒரு பேங்க் மாதிரியா உங்களுக்கு தெரியும். பேங்க்கு ஒரு மினி பேங்க் மாதிரி தெரியாது, ஒரு பேங்க் மாதிரி தான் தெரியும் உங்கள் கஸ்டமருக்கும். இதில் வந்து நீங்கள் யாரை கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாலையும் இந்த ஃபினோ பேமெண்ட் பேங்க் வந்து ஏரியா மேனேஜர் மாதிரி இருப்பாங்க. இந்த பிரான்ச் வந்து சப் பிரான்ச் மாதிரி உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்குறதுக்கு அவரோட கான்டாக்ட் நம்பர்லாம் வேணும் அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒருத்தர் இருப்பாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி. அவரோட நம்பர் வந்து வேணும்னா சொல்லுங்கள், நான் கால் பண்ண நான் உங்களுக்கு அவர் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து எந்த ஏரியாவில் வந்து ஒரு மேனேஜர் இருக்கிறார், ஏரியா மேனேஜர்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், அவர் நம்பரை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மினி ஏடிஎம் மினி ஏடிஎம் மாதிரி நீங்களே வச்சுக்கலாம். மினி ஏடிஎம் நீங்கள் நீங்கள் ஃபோன்லேயே கூட கனெக்ட் பண்ணி நீங்கள் போகிற பக்கம் கூட எடுத்துகிட்டு போகலாம். அந்த மினி ஏடிஎம் லேப்டாப்பும் எடுத்துகிட்டு போகலாம், மினி ஏடிஎம் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் வந்து ஒரு பேங்க் அப்படிங்கும்போது கஸ்டமரை வந்து நம்மகிட்ட வந்து அமௌண்ட் வந்து எடுத்துகிட்டு போனால் தான் நமக்கு வந்து ஒரு பேங்க் மாதிரி இருக்கும். நாம் போய் கஸ்டமரை வந்து தேடி போக வேண்டியதில்லை. கஸ்டமராக வந்து உங்களுக்கு அமௌண்ட் எடுக்கணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஊரில் ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் சிட்டி சைடு ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களே பேங்க்குக்கு டைரெக்டாக போயிடுவாங்க. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளே இங்கே வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அங்கே அங்கே தான் தாட்டி விட்ருவோம். பக்கத்துலேயே பேங்க் இருக்குன்னா அவங்க போய் எடுத்துக்குவாங்க அங்கேயே. அதனால் நீங்கள் ஒரு ரூரல் ஏரியாவில் ஒரு ஏடிஎம் இருக்குது, ஏடிஎம் மிஷின் இருக்கக்கூடாது, ஒரு பே பேங்க் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஏரியாவில் வந்து எடுத்துக்கணும். கஸ்டமர் அப்படியே நீங்கள் ஒரு பிரான்ச் இந்த மாதிரி ஒரு பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவில் வந்து ஒரு ரூரல் ஏரியா இருக்கணும். அங்கே வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு பேங்க் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒரு ஏரியா மேனேஜர் இருப்பாங்க. ஃபினோ பேமெண்ட் பேங்க் வந்து மெர்ச்சன்ட் ஏரியா மேனேஜர் இருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு பண்ணுவாங்க. ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. நீங்கள் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன்று உங்களுக்கு ஒன் டு த்ரீ மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகிரும். அதிகபட்சம் வந்து மூணு மாதத்துக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐடி வந்து தனியாக வந்துடும். ஐடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். ஐடி எல்லாமே வரும். நீங்கள் இல்லை பிரான்ச் அவுட்லெட் பிரான்ச் அவுட்லெட் மாதிரி வந்து அவுட்லெட் மாதிரி நீங்கள் பேங்கிங் மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அமௌண்ட் வந்து ஒன் மந்த்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு laptop, cash counting machine, printer எல்லாமே வந்து வந்துடும். நான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பிரான்ச் அவுட்லெட் பிரான்ச் எப்படி இருக்கும், ஒரு பேங்க் வந்து ஃபினோ பேமெண்ட் பேங்க் எடுத்தீங்க அப்படின்னா பிரான்ச்சஸ் எடுத்திங்கன்னா அந்த பிரான்ச்சஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த நான் இமேஜை வந்து கொடுத்துருக்குறேன்.
அந் அந்த இமேஜ் மா அந்த அந்த இமேஜ் மாதிரி தான் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுற பேங்க்கு இருக்கும். இதுதான் வந்து அந்த பிரான்ச் பேங்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஃபினோ பேமெண்ட் பேங்க்கோட இது. ஃபினோ பேங்க்கோட அவுட்லெட் பிரான்ச்சு. இந்த மாதிரி தான் வந்து பிரான்ச் வந்து இருக்கும். நீங்களும் ஒரு மினி பிரான்ச் வந்து இந்த மாதிரி ரன் பண்ணலாம். நீங்களுமே பேங்க் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரியே நீங்களும் ரன் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கிறது தெரியாது அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னதுக்கு thanks எல்லாம் சொல்ல வேணாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, all the best.